ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. இப்போ வந்து லாஸ்ட்டாக லாங் வீடியோ என்ன பார்த்துருப்பீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் சூப்பர் தையல் ரிமூவ் பண்ண போன வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் அப்புறம் எந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எல்லாமே எங்களுடைய ஓன் தான். ப்ரொமோஷனுக்காக நாங்கள் எதுவுமே சொல்லலை. திரும்ப திரும்ப சொல்லி எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நாங்கள் அதை பண்ணோம். இப்பவுமே இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னொரு சிஸ்டர் வந்து நம்ம கிட்ட கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் அந்த சிஸ்டருக்கு நம்ம ஆன்சர் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்டா போட்ட லாங் வீடியோல வந்து ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அக்கா நான் வந்து 7 மந்த்து ப்ரெக்னெண்டா இருக்கேன், நார்மலுக்கு நீங்க என்ன ட்ரை பண்ணீங்க ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நார்மலுக்கு நான் என்ன ட்ரை பண்ணேன்னு கேட்டா எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாக்கு நான் எதுவுமே செய்யவே இல்லை. பாப்பா வந்து சிசரியன் தான். ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லுமே நான் ஃபர்ஸ்ட் லூபி பாப்பா இருக்கிறதுனால அவளை கேர் பண்ணிட்டு அவளை தூக்கிட்டு சாப்பாடு ஊட்டுறதுக்கு, அவள் ட்ரெஸ்ஸை சாப்பிட்றதுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் நான் அலைஞ்சதுனால ஒருவேளை எனக்கு நார்மல் ஆச்சா, நார்மலுக்கு பெயின் எல்லாம் வந்துச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. பாப்பா ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன மாதிரி பாப்பா இருக்கிறதுனால நான் காலையில பாதி நாள் எங்க அம்மா ப்ரெக்னென்ட் ஆகி 4 மந்த் வரைக்குமே நாங்க கேரளால தான் இருந்தோம். அசால்ட்டா தான் இருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாவை 40 நாள் கார்டு பார்த்ததுமே நான் வந்து ஃபுல்லுமே பெட் ரெஸ்ட்ல தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு வயிறு வலி அப்படிதான் பெயின் ரொம்ப இருந்துச்சு. இந்த பேபிக்கு அப்படி கிடையாது. நாங்க வந்து 4 மாசம் வரைக்குமே கேரளால நான் எனக்கு பாசிட்டிவ்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமுமே நான் வீடு மாப் போடுவேன், பாத்திரம் கழுவ, துணி சோப்பாட, எல்லா சமையல் பண்ணேன்னு எல்லா வேலையுமே நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் 4 மாசத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு வந்தோம். பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே ஜூலைல. அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு வந்தோம். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுன்னா, காலையில நான் லேட்டாக தான் எந்திப்பேன். எங்கள் அம்மா வீட்லேயும் சரி அத்தை வீட்லேயும் சரி அவங்க தான் காலையில சமையல் பண்ணி தருவாங்க. மற்றபடி நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா சோப்படுவேன். பாப்பா துணி என் துணியெல்லாம் நான் சோப் போடுவேன். அப்புறம் பகல்ல ரெஸ்ட் அவ்வளவா எடுக்க 1 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா மித்தபடி தூங்கவே கிடையாது. பாப்பாவை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் சாயங்காலம் ஆனா வீடை போயிட்டு மறுபடியும் சாப்பாடு இல்லைன்னா பாத்திரம் ஏதாச்சும் கழுவிட்டு சாப்பாடு கோல வைக்கிறது, டெய்லியும் சர்ச்சுக்கு போயிட்டு நடந்துட்டு இப்படியா பண்ணிட்டு இருந்துச்சு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்தோம். அம்மா வீட்டுல வந்துன்னா இப்போ தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா வீட்டுக்கு தீபாவளி முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமே என்னால முடிஞ்ச அளவுக்கு வேலை நான் பார்த்துட்டே தான் இருந்தேன்.
அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு சோப்பு வைக்க எல்லா வேலையும் பார்த்துட்டே இருந்தேன். ஆனா எல்லாரும் என்ன என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேபி சிசரியன், இது சிசரியன், அதனால நீ வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும், பாப்பாக்கு ஏஜ் கம்மிங்கிறதுனால உனக்கு வந்து தையல் வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீ ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப வேலைலாம் பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க என்னைய. நான் ஆனா என்ன தலைகீழா செஞ்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பேபிக்கு செய்யக்கூடிய விஷயத்த செகண்ட் பேபிக்கு நான் செஞ்சிருக்கேன். செஞ்சது வந்து என் மேல உள்ள தப்பு. தப்புனாலதான் எனக்கு சீக்கிரமா பெயின் வந்துச்சு. பெயின் வந்ததுனால தம்பி வந்து வெயிட் கம்மியா வந்து பிறந்தான். என்னை மாதிரி இந்த தப்பை வந்து நீங்க யாருமே செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் பேபியா நீங்க இருந்தீங்கன்னா இதே மாதிரி ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலையும் பாருங்க. சோப்போட தண்ணி. இப்போ கடவுள் இந்த பேபி நமக்கு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு அப்படின்னா அதை யாராலையும் மாற்றவே முடியாதுங்க. நான் பாப்பாவுக்கு பாப்பா வயிறு பெயின், வயிறு வலி அப்படிதான் வரும் எனக்கு. ஒருவேளை எதுவுமே ஆயிருமோ நம்ம குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் 10 மந்த் வரைக்குமே எந்த வேலையுமே நான் பார்க்கல, அசால்ட்டா இருந்தேன். ஆனா தம்பிக்கு நான் அப்படி இருக்கல. நமக்குன்னு இருந்தா இருக்கும்னு ஒரு மனசுக்குள்ள தைரியம், செகண்ட் பேபி அப்படிங்கிறதுனால. ஆனா அதே மாதிரி ஒண்ணுமே நடக்கல. என்னால முடிஞ்ச அளவு எல்லா வேலையும் செய்யக்கூடாது, இன்னும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். கேர்ஃபுல்லா நான் பாட்டுக்கு இருந்தேன். என்னை மாதிரி யாரும் இப்படி அசால்ட்டா இருக்காதீங்க. உங்களால முடிஞ்ச அளவு நல்லா வேலை பாருங்க. சிசரியன்ங்கிறது எவ்வளோ பெயினுங்கிறது சிசரியன் பண்ண எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நார்மல் டெலிவரி வந்து அப்படி கிடையாது. நார்மல் வந்து உங்களுக்கு வலி வந்த உடனே, பேபி பிறந்த உடனே உங்களுக்கு அந்த வலியெல்லாம் குறைஞ்சிரும். சிசரியன் அப்படி கிடையவே கிடையாது. நான் ரெண்டு பேபிக்குமே நான் ரொம்ப அனுபவிச்சுட்டேன். தயவு செஞ்சு யாருமே என்னை மாதிரி இருக்காதீங்க. கேர்ஃபுல்லா இருங்க. நல்லபடியா டெலிவரி ஆகட்டும். என்ன பேபியோ கடவுள் கொடுத்தது. நல்லபடியா நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா வேலை பாருங்க. இன்னொரு விஷயம், நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் வேலை பார்க்கலாட்டியும் கடவுள் நினைச்சதான் நடக்கும். கடவுள் நமக்கு சிசரியன்னு நினைச்சிருந்தாங்கன்னா சிசரியன் தான் நடக்கும். நார்மல் நினைச்சிருந்தாங்கன்னா நார்மல் தான் நடக்கும். கடவுள் என்ன நினைச்சிருக்காங்களோ இதான் நடக்கும். நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, எதுவுமே நினைக்காதீங்க. மைண்டையும் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஒரு புதுசா ஒரு உயிரை வந்து நம்ம உலகத்துக்கு நம்ம கொண்டு வர போறோம். அதை நினைச்சு நம்ம ஹாப்பியா இருப்போம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.